இது என்னடா இது அனிமல் படத்துக்கு வந்த சோதனையா இதெல்லாம் அப்படிங்கிற மாதிரி தான் சோஷியல் மீடியால இப்ப பயங்கரமா ஒரு விஷயம் ஷேர் ஆகிட்டு இருக்கு. இப்ப ரீசெண்டா வந்து நடிகை குஷ்பு அவர்கள் இத கடுமையா விமர்சிச்சிருந்திருக்காங்க, அதுவும் அனிமல் படத்தை. அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம இப்போ முழுமையா பார்க்க போறோம். பிரபல ஒரு நியூஸ் சேனல் வந்து what India thinks today அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாடான ஃபங்க்ஷனை வந்து நடத்தியிருந்திருக்காங்க. அது டெல்லியில மூணு நாட்களுக்கு நடந்திருக்கு. அதுல பெண் கதாநாயகிகள் ஒரு பக்கம், the new hero அப்படிங்கிற ஒரு டிபேட் ஒண்ணு நடந்திருக்கு. இதுல நடிகையும் அரசியல்வாதியுமா இருந்துட்டு இருக்க நம்ம குஷ்பு அவர்கள் வந்து உறுப்பினரா கலந்திருக்காங்க, அதுவும் மகளிர் பக்கத்துல. அப்ப பேசிய போது அவங்க சந்தீப் ரெட்டி வங்கா இயக்கத்துல Ranbir Kapoor ராஷ்மிகா நடிச்சு வெளிவந்த படம் அனிமல் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். ஹிந்தில ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் அடிச்சது மட்டும் இல்லாம இன்னைக்கு அது விமர்சனமா பேசப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. அனிமல் படத்தை நான் இன்னும் பார்க்கல, காரணம் அது எனக்கான படம் இல்ல அப்படின்னு குஷ்பு சொன்னது மட்டும் இல்லாம இன்னும் நிறைய விஷயங்களும் பேசியிருந்திருக்காங்க. இந்த மாதிரி படத்தை எல்லாம் எப்படி பாக்ஸ் ஆபீஸ் வசூல் செய்யுது அப்படின்னு எனக்கு சுத்தமா தெரியல. ஒரு படமா இது தொடர்ந்துட்டு இருக்கு அப்படின்னு தான் நினைக்கிறீங்க. இந்த படங்கள் பார்க்கும் மக்களோட மனநிலை எப்படி உண்மையிலே இருக்கும் அப்படிங்கிறத கொஞ்சமாவது யோசிச்சு பாருங்க. அது மட்டும் இல்லாம கபீர் சிங் படத்தோட எங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையும் இருந்துட்டு இருந்துச்சு. நான் இயக்குனரை எக்காரணத்து கொண்டு எந்த ஒரு குறையுமே சொல்லல. அவருக்கு இதோட சக்சஸ் தான், அதை மட்டும் தான் நினைச்சிட்டு இருக்காரு. இந்த மன்றத்துல பாலின சமத்துவம் பற்றி பேசுவது, பெண்களுக்கு சமமான மரியாதை பற்றி பேசுவது, அவர்களுக்கு இடையே இருக்க அந்த கண்ணியம் பத்தி பேசுவதுன்ட்டு எல்லாத்த பத்தியுமே முன்னிறுத்த வேண்டும். அது மட்டும் இல்லாம எப்படி இருக்கணும் அப்படிங்கறத பத்தியும் பேசுகிறோம். ஆனா நீங்க இன்னும் அனிமல் போன்ற ஒரு படத்தை பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. இது போன்ற படங்களை பாக்குற மக்கள் கூட்டம் அலைமோதிக்கிட்டு ஒரு பக்கம் இருந்துட்டு இருக்கு. சோ அது மட்டும் இல்லாம இது யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே ஓடி போய் பாக்குற ஒரு படமா இருக்கு. இது ரொம்ப சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருமே விரும்பிட்டு இருக்காங்க. எல்லாருமே படிச்ச பசங்க, உங்க மனசுல என்ன இருக்கு, எப்படி இப்படிப்பட்ட படங்கள்லாம் எடுத்தீங்க அப்படின்னு கேள்வி எழுப்புறது மட்டும் இல்லாம என்னோட மகள்கள் ரெண்டு பேருமே போயிட்டு அந்த படத்தை பார்த்துருக்காங்க. அவங்க பார்த்தது எனக்கு கொஞ்சம் விருப்பம் இல்லாத ஒரு விஷயமா தான் இருந்துச்சு. ஆனா படத்தை பார்த்துட்டு வந்து ரொம்ப வருத்தத்தோட அம்மா இந்த படத்தை மட்டும் நீங்க பாக்காதீங்க அப்படின்னு அவங்க தெளிவாவே சொன்னாங்க. இந்த படத்தை அடிக்கடி பாக்குற பசங்களை பத்தி நீங்க என்னைக்காவது யோசிச்சு பாத்தீங்களா? அவங்களோட எண்ணம் எப்படி இருக்கும்னு ஏதாவது உங்களால திங்க் பண்ண முடிஞ்சுச்சா? இப்படியெல்லாம் நீங்க யோசிக்காம பண்ண விஷயம் தான் இன்னைக்கு இளைஞரோட மனநிலையை மாத்திருக்கு அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் பேசியிருந்திருக்காங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும் அனிமல் படம் பாலிவுட்ல வேற லெவல் ஹிட் அடிச்சது மட்டும் இல்லாம தொள்ளாயிரம் கோடிக்கு மேல அதோட வசூலும் வந்திருக்கு. இப்படி இருக்க இந்த படத்தை பத்தி நடிகை ராதிகா ஏற்கனவே கடுமையா விமர்சிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில இப்ப இவங்களும் பண்ணிருக்க இந்த விஷயம் தான் சோசியல் மீடியால பயங்கரமா கசிய ஆரம்பிச்சிருக்கு. குஷ்பு சொன்னது சரியா தவறா? உங்களோட கருத்துக்களை மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க.